அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். காரியங்கள் மிக கெட்டது பிதஅத்தாகும். ஒவ்வொரு பிதஅத்தும் நரகத்தில் இட்டுச் செல்லும். இந்த உரையை எல்லா எல்லா உரைகள் முன் கூறுவதால் நான் உங்கள் முன் கூறுவதற்கு கடமைப்பட்டுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்து விட்டோம். இந்த நோன்பு மாசத்துல, இந்த நோம்போடைய நேரத்துல நம்ம அதிக அதிகமான நல்ல அமல்கள் செய்வோம், திக்ர் செய்வோம், அதிக அதிகமான துவாக்கள் செய்வோம், பிரார்த்தனைகள் செய்வோம். இப்போ தொடர்ச்சியா நம்ம இபாதத்தோட ஒரு வழியில வரும்போது சைத்தான் ஒரு ஒரு நேரத்துல நம்ம திடீர்னு பாவத்தை பண்ணிடுவோம். அப் அப்படி அந்த பாவத்தை பண்ணும்போது சைத்தான் நம்மளோட எண்ணத்தை எப்படி புரட்டி போடுவான்டா, சி இவ்வளோ நாளா நம்ம நல்லா நோன்பு பிடிச்சிட்டு வந்தோமே, இவ்வளோ நாளா நம்ம இபாதத்தோட வந்தோமே அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தை போடும்போது சைத்தான் எப்படி புரட்டி போடுவான்டா, ஒரு வழியில வரும்போது சரி இவன் இவ்வளோ நோன்பு முடிச்சிட்டோமே, இதுக்கப்புறம் ஆஹ் இதுக்கப்புறம் விட்டுருவோம், விட்டுட்டு திரும்ப அடுத்த வருஷத்துல வரும்போது வரும்போது நல்ல இபாதத்தோட இந்த நோன்பு பிடிப்போம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை அப்படியே புரட்டி போடுவான். உதாரணத்துக்கு நம்ம தொழுகை கூட எடுத்துக்கோங்களேன். இப்ப நம்ம ஃபஜர் தொழுகிறோம், நம்ம தூங்குறோம், தூங்கி திரும்பி எந்திரிச்சோடனே லொஹருக்கு டைம் ஆயிருது. அப்ப இந்த சைத்தான் எப்படி எண்ண- எண்ணத்தை எப்படி புரட்டி போடுவான்டா, ஆஹ் சரி ஃபஜரை விட்டுட்டோமே, திரும்ப நாளையிலிருந்து ஃபஜருக்கு தொடங்குவோம் அப்படின்னு எண்ணத்தை போடுவான். எண்ணத்தை புரட்டி போடும்போது திரும்ப அடுத்த நாள் இப்படி ஆகும், திரும்ப அப்படியே கண்டினியூஸா இப்படியே போய்கிட்டு இருக்கு. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான் குரான்ல, கது அஃப்லஹ மன் தஸக்காஹா கது அஃப்லஹ மன் தஸக்கா, உங்க உள்ளத்தை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் கூறுகிறான். இந்த நோன்புடைய நேரத்துல அல்லாஹ் ஒரு சில பேருக்கு ஒரு சில அமல்களை லேசாக்கி வச்சிருப்பான். அதாவது துவா செய்யறது, முன்பின்னு சொன்ன தொழுகிறது, குரான் ஓதுறது, இந்த மாதிரி அமல்களை லேசாக்கி வச்சிருப்பான். அப்ப இந்த மாதிரி லேசாக்கி வைக்கும் போது நம்ம என்ன நம்மளோட எண்ணத்தை எப்படி அதிகரிக்கணும்னா, அதாவது நம்மளோட இபாதத்தோட வழியை எப்படி அதிகரிக்கணும்னா, இதையும் முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கு எக்ஸ்ட்ராவா அமல்கள் செய்து அதுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நம்ம உருவாக்கிக்கணும்.
சைத்தான் இப்போ நம்மளை தொடர்ச்சியாக நோன்பு பிடிச்சிக்கிட்டு வரும்போது சைத்தான் நம்மளுடைய எண்ணத்தை ஒரு சில நேரத்தில் திரும்ப புர வேற மாதிரி புரட்டி போடுவான். அதாவது எப்படின்னா, முன்னாடி நம்ம எப்படியெல்லாம் பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், திடீர்னு நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு ஒரு அந்த சிந்தனைகளை அந்த சிந்தனைகள் நம்மளுக்குள்ள கொண்டு வந்து நம்மளுடைய தசை திருப்ப பார்ப்பான். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போயிடணும். அல்லாஹ் ஒரு சில பேருக்கு அமல் அமல்களை லேசாக்கி வச்சிருக்கான். ஆனால் இருக்கக்கூடிய பெரிய அமல் என்னென்றால் வாயை மூடி சும்மா இருப்பது. வாயை மூடி சும்மா மட்டும் சும்மா மட்டும் இருக்கக்கூடாது. பொய் பேசாம, யாருக்கிட்டையும் வம்பு வம்பு இழுக்காம, யாரையும் தொந்தரவு பண்ணாம அமைதியா இருக்கிறது. அடுத்ததாக ஷைத்தான் வந்து வழி கெடுக்கக்கூடியவன். அதாவது ஷைத்தான் இப்போ வந்தவன் இல்லை, ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்திலிருந்து இருக்கிறான். அதாவது ஷைத்தான் நம்மளை எப்படி வழி கெடுப்பான்டா, அவனோட ஊத செய்யுங்கிறத தவிர அவனை கையை அவனோட நம்மளை கையை பிடிச்சி இதை செய் அதை செய் அப்படின்னா பண்ண மாட்டான். அதாவது அவன் ஒரு பாவத்தை பண்ண வைக்கணும்டா அவன் ஊத செய்வான். அது அதுக்கு பேர் தான் ஹன்ஸு. அவன் ஊதும் போது அந்த நம்மளோட எண்ணத்தை எண்ணத்தை புரட்டி போடுவான். அந்த எண்ணத்துக்கு புரட்டி போடுற பேர் தான் கவாத்தீர். இந்த கவாத்தீருங்கிறது நம்ம எண்ணத்தை புரட்டி போடும் நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கூறிட்டு அந்த வே இந்த இடத்துல இருந்து விலகிறேன். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இனிமே நாம் இந்த மாதத்தில் நல்ல அமல்கள் செய்து நல்ல காரியங்கள் செய்து உங்களையும் என்னையும் அல்லாஹ் அறிவு அருள் புரிவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.